viluppuram மாவட்டம் செஞ்சி தொகுதி மக்களின் 40 ஆண்டுகள் கனவை நனவாக்கும் வகையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு சட்டபேரவையில் செஞ்சி தொகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்படும் என அறிவிப்பு செய்து தற்காலிகமாக செஞ்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் செயல்பட்டு வந்த நிலையில் செஞ்சி அடுத்த சிட்டாம்பூண்டி கிராமத்தில் ரூபாய் 13.92 கோடி மதிப்பீட்டில் புதிய செஞ்சி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக செஞ்சி புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து viluppuram மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரகுமான் தலைமையில் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார், பேரூராட்சி மன்ற தலைவர்கள் செஞ்சி முக்தியார் அலி மஸ்தான், அனந்தபுரம் முருகன், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் ஸ்ரீ வித்யா, துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட கல்லூரி மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கோட்டையிலே மரபு நடை விழா, ஒரு கல்ச்சர் விழா நடத்தி இந்த உலகம் திரும்பி பார்க்கிற அளவுக்கு இந்த viluppuram மாவட்டத்திலே செஞ்சிக்கோட்டை காண்பி சட்டமன்ற உறுப்பினர். நான் முகச்சொலிப்புக்காக சொல்லவில்லை. கிட்டத்தட்ட நான் இந்த செஞ்சிக்கோட்டைக்கு எனக்கு நெருங்கிய
ஆட்சி பொறுப்பினை ஏற்று இன்றைக்கு தமிழகத்தில் பல்வேறு திட்டங்கள் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு முன்னேற்றங்கள்.